கன்னி ராசி நேயர்களுக்கு வணக்கம். ஆவணி மாதம் 5ஆம் நாள், விசுவாவசு வருடம், சதுர்தசி திதி, பூசம் நட்சத்திரம், அமிர்த யோகம், தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும் கடகராசி குழந்தைகளாக பிறப்பார்கள். அதாவது கன்னிராசி அஸ்த நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். மிதுனத்தில் குரு, கன்னிக்கு லாபஸ்தானத்தில் புதன், சுக்கிரன், சந்திரன், இந்த 3 கிரக சேர்க்கைகள் அதாவது ஆபத்தில் இருப்பவர்களுக்கு, பெரிய பள்ளத்தில் விழுந்தவர்களுக்கு தூக்கிவிடக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பமாக இந்த மாதம் அமையும். குரு பத்தில் குரு வந்தால் பதவி நாசம் என்று சொல்வார்கள். பத்தில் குரு அதுவும் கேந்திரத்தில் அமர்ந்திருக்காரு. போன வருஷமே நல்லா இருந்தோம் சார், இந்த வருஷம் ரொம்ப மோசமாக இருக்கும்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. மாணவ மாணவிகளுக்கு, கன்னிராசி மாணவ மாணவிகளுக்கு ராசிக்கு அதிபதி ஜீவனஸ்தானாதிபதி புதன் பகவான் 11ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது நிறைய வெற்றிகளை கொடுக்கும். உங்களுடைய கல்வி எந்த விதத்திலும் தடைபடாது. நினைத்த காலேஜ், நினைத்த படிப்பு முடிஞ்சவுடன் நல்ல வேலை அமையக்கூடிய நல்ல சூழல். அடுத்து 12ஆம் இடத்தில் கேதுவும் சூரியனும் இணைந்திருக்கிறார்கள். சட்ட சிக்கல்கள் ஒரு சிலர்களுக்கு வரும். ஒரு சிலருக்கு வழக்குகள், அரசாங்கத்தின் மூலமாக சில சிக்கல்கள் ஏதாவது இருந்தால் அந்த சிக்கல்கள் பெரிதாக உங்களை பாதிக்காமல் அரசாங்கத்தின் மூலம் தண்டனைகள் எதுவும் உங்களுக்கு கிடைக்கக்கூடாது என்று நீங்கள் நினைத்தால் சூரிய பகவானுக்கும் ஒரே நேரத்தில் பிள்ளையார், முதலில் பிள்ளையாருக்கு அருகம்புல் மாலை, வெல்லம் உருண்டை ஏன் என்னை கேட்டாங்க, சார் உங்கள் பதிவுகளில் அடிக்கடிக்கு வெல்லம் உருண்டை வைக்கிறீங்களே, பிள்ளையாருக்கு தோசை நிவர்த்திக்கு சொல்கிறீங்களே சார். உண்மைதான். அதாவது எல்லாமே நம்ம இப்படி தான் வழிபாடு பண்ணணும்னு சொல்லி எந்த கடவுள் நம்மளை கேட்கல. ஒவ்வொரு கடவுளுக்கு நம்முடைய முன்னோர்கள் இந்த வழிபாடுகளை சொல்லி சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அதை தான் நம்ம பின்படுத்துகிறோம். இப்போது வெள்ளம் உருண்டை என்னென்னா, பிள்ளையார் ஆணை முகத்தான், அவருக்கு கரும்பு பிடிக்கும்.
அப்போ கரும்பு அந்த காலத்தில் வந்து எல்லா இடத்துலையும் ஈஸியாக கிடைக்கும். சிட்டிலெலாம் அது இப்போ கிடைக்காது, பொங்கல் டைமில் தான் கிடைக்கும். அதனால் அந்த கரும்பால் ஆன சாறு வெள்ளம் உருண்டை அது தோஷம் நிவர்த்தி செய்யும். அதுதான், அதை வைத்து வழிபடுவது நல்லது. உங்கள் வீட்டில் வயதில் மூத்தவர்கள் அப்பாவாக இருந்தால் அவர்களுக்கு உடல்நலம் பாதிப்புகள் வராது. இந்த சூரியனையும் கேதுவும் வழிபட்டால். பிள்ளைகளுக்கும் அப்பாவுக்கும் சில சிக்கல்கள் வரும். நல்லா தான் இருந்தான் என் பொண்ணு, நல்லா தான் இருந்தான் என் பையன், திடீர்னு மனம் போன போக்கில் அவர்கள் மூலம் மன நிம்மதி கர்றா மாதிரி, பொருளாதார ரீதியில் பெரிய பாதிப்பு வரா மாதிரி சூழல்லாம். ஒன்று சூரியனோட கேது சேர்ந்தாலும் அப்படி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு புத்திரகாரகன் சனி பகவான், அவர் 7ஆம் இடத்தில் கண்டக சனியாக அமர்ந்திருக்கிறார். இந்த ஸ்தானம் 7ஆம் இடம் நல்ல இடமா இருந்தால் அது சாதகமற்ற சூழல், அதன் மூலம் நிறைய பாதிப்புகள் வரும். அது வராமல் இருக்க சனீஸ்வர பகவானுக்கு எல்தீபம் ஏற்றி வழிபடுங்கள். கேது சூரியனுக்கு, கேதுவுக்கும் முதல் பிள்ளையாருக்கும், அதுக்கப்புறமா நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கும் கேது பகவானுக்கும் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து சாந்தி செய்து கொள்வது நல்லது. ராசியில் செவ்வாய், கடலும் வற்றும் என்பார்கள் கன்னியில் செவ்வாய் இருந்தால். கன்னியில செவ்வாய் அப்படி தொடச்சி எடுத்துட்டு போயிடும். சார், போன மாதம் ஒரு 60 லட்ச ரூபா வீடு விற்று, இடம் விற்று, கோர்ட்டில் வாங்கி, கோர்ட்டில் நிலம் வாங்கி, கோர்ட்டில் கேஸ் நடந்து அதில் ஜெயிச்சு வச்சிருந்தேன் சார். அது எப்படி போச்சு தெரியல, அப்படியே சின்ன பின்னமாக காணாமல் போச்சு. இன்னைக்கு நான் நடுத்தரில் நிற்கிற மாதிரி இருக்கேன் அப்படின்னு ஒரு சிலர். இது உண்மையான, நான் சொல்லுவது எல்லாமே என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்க அவங்க யார் இன்னார் என்று சொல்ல மாட்டேன். அவங்களுடைய பாதிப்புகள் கொட்டும் பொழுது ஒவ்வொரு கிரகங்கள் இங்கு இந்த பாவத்தில் கடக்கும் பொழுது இது போன்ற துயரத்தை கொடுக்கிறது என்பதை அதன் அடிப்படையில் தான் நான் இந்த பதிவெல்லாம் செய்யறது. தனிப்பட்ட ஒரு மனிதரை நான் எப்பொழுதும் குறிப்பிட்டதில்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்தில் ராகு, இந்த கிரகம் உங்களுக்கு சாதகமாக உள்ளது. வெளிநாடு செல்ல வாய்ப்பு, கன்னிராசியில பெரிய கோட்டீஸ்வரர்கள், அதாவது பணம் கொட்டு கொட்டு கொட்டக்கூடிய கோட்டீஸ்வரர்களை நானும் சந்தித்து வருகிறேன்.
பணத்தை எந்த வீடு வாங்கலாம், ஒவ்வொரு 3 மாதத்துக்கு 4 மாதத்துக்கு ஒரு ரிஜிஸ்டர் பண்ணுறவங்களாம் கன்னிராசி அஸ்த நட்சத்திரக்காரில் பார்த்துருக்கேன், உத்திர நட்சத்திரக்காரர்களை பார்த்துருக்கேன், சித்திர நட்சத்திரக்காரர்கள், 3 நட்சத்திரக்காரர்களை பார்த்துருக்கேன். இது பொது பலன்கள் மட்டும்தான். அவரவர் ஜாதகத்தில் அவரவர்கள் பிறந்த லக்னம், பிறந்த லக்னத்திலிருந்து நடக்கக்கூடிய தசைக்குண்டான கிரகம் உங்கள் லக்னத்திலிருந்து எந்த பாவத்தில் இருக்கிறது, லாபஸ்தானத்திலா தனஸ்தானத்திலா அல்லது குரு பார்த்த தசையா? குரு பார்த்த தசை எப்பொழுதுமே கோடி கோடியாக பணம் கொட்டும். இது போன்ற நிலையில் இருப்பவர்களுக்கு நிறைய பணம் வரும். இப்போ குரு மறைஞ்சிருக்காரு, கிட்டத்தட்ட நானும் ஒரு இந்த யூடியூப்ல வந்து 2.5 வருஷம் கிட்ட ஆகுது. 2.5 வருஷமாக நான் அதிகமாக சந்திக்கக்கூடிய ராசி, பாதிக்கக்கூடிய ராசி, என்னிடம் தொடர்பு கொண்டவர்கள் அதிகமானவர்கள் யார் என்றால் அது கன்னி ராசிக்காரர்கள் தான். அப்படியே கண்கலங்கி என்னத்துக்கு இந்த வாழ்க்கை, எதுக்கு நாங்கள் வாழணும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் நேரடியாகவும் பதிவின் மூலமாகவும் பதிவு செய்துள்ளார்கள். இப்போ செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு அட்டமாதிபதி, 3ஆம் பாவத்திற்கு அதிபதி. இளைய சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரும். ஏதாவது வகையில் பணம் இறையும், ஏதாவது ஒரு மன கஷ்டங்கள் வரும். அது வராமல் தடுக்க, அல்லது உங்கள் சகோதரர்கள் கஷ்டப்படுவார்கள், உடல்நல பாதிப்புகள் உண்டாகும், வராமல் இருக்க. ஏன்னா தான் ஆடாவிட்டாலும் தன் சதையாடும் என்று சொல்வார்கள். கூட பிறந்தவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா தங்கையோ அண்ணனோ அக்காவோ தம்பியோ அப்படி இருந்தாங்கன்னா அதுதான் ரத்த சொந்தம்ன்றது. அதுக்கு முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது. செவ்வாய் வந்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அங்காரகன் என்று சொல்வார்கள். அவர் அந்த அங்காரகனுக்கு வந்து நவ தானியங்களில் ஒரு தானியம் எதுவென்றால் அது முழு தோரை பருப்பு. அது நாட்டு மருந்து கடையில் கேட்டால் கொடுப்பாங்க. அதை வாங்கி ஒரு துணியில் போட்டு முடிச்சு போட்டு சின்ன மூட்டையாக வச்சு அந்த முடிச்சையே திரியாக்கி ஒரு தேங்காய் வாங்கி சரிபாதியாக உடைச்சி அதுக்குள்ளே வச்சு நல்லெண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது, தேங்காய் எண்ணெய் தீபம் கூட ஏற்றி வழிபடலாம், அது சாந்தி அடையும். அதுக்கப்புறமா சனி 7ஆம் இடத்துல சனி, குடும்பஸ்தானத்தில் சனி, ரொம்ப அதாவது கணவன் மனைவி வாழ்க்கையில் பிரச்சனைகள், கணவன் விட்டு போய்விட்டார், மனைவி விட்டு வேற ஒருத்தரோட தொடர்பில் இருக்காங்க, அல்லது என் பிள்ளைகள் எங்களிடம் பேச்சு வார்த்தையை வச்சுக்கிறதில்ல, அல்லது நிறைய கடன் சுமைகள் என்னால் சமாளிக்க முடியலை, என்னுடைய மேலு நான் வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரிகளோட டார்ச்சர் அதிகம், நிம்மதி இல்லாமல் வாழ்ந்துன்னு இருக்கேன், என்னுடைய குடும்பத்தில் என்னுடைய உறவுகள் மூலமாக எனக்கு நிம்மதி இல்லை என்று பல பேர்கள் கன்னியராசி பொறுத்தமட்டில் உறவுகளால் பாதித்தவர்கள் தான் அதிகம். அதே நல்ல உறவுகள் மூலம் சிறப்பாக வாழும் கன்னிராசினியர்களையும் நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா உறவுகளுடன் அவங்களுக்கு நிம்மதி இல்லை. ஏன்னா எதையோ நல்லது செஞ்சுட்டு கெட்ட பேர் வாங்கிப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்காரர்கள் மூலமாக ஒருவருக்கு கெட்டது நடக்கிறதுன்னா அது குறைவு. ஆனால் நல்லது செஞ்சுட்டு அதிகமாக கெட்ட பேர் வாங்குற ராசி எதுன்னா அது கன்னிராசி தான். என்னுடைய மகன் மருமகளை விட்டு, அதாவது எனது மகன் அவரது மனைவி மருமகளை விட்டு பிரிந்திருக்கிறான், ஒன்றா சேரலை, அப்பா அம்மா வருத்தப்பட்டு இருக்காங்க. என்னுடைய பேர பேத்திகளை நான் பார்க்க முடியவில்லை அப்படின்ற இதெல்லாம் வந்து நான் என்னுடைய யூடியூப் பதிவில் வந்த கமெண்ட்ஸுங்க. என்னுடைய கூட பிறந்த ஒரு அண்ணன் வந்து சொத்தை ஏமாற்றி வாங்கிட்டான், அந்த அந்த அவன் சாகணும் அப்படின்னு சொல்லி கூட ஒரு சிஸ்டர் போட்டிருந்தாங்க. அப்படி ஒரு நான் ஒன்றுமே செய்யலைங்க, நான் வந்து எதுவுமே செய்யலை, எனக்கு அவ்வளோ கெடுதல் பண்ணிட்டாங்க. நான் என்னுடைய தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ண, கன்னிகாதானமாக கல்யாணம் பண்ண, அந்த தங்கச்சி நான் மனசார எந்தவித கெடுதலும் செய்யலை. ஒரு அப்பா ஸ்தானத்திலிருந்து என்னுடைய இளம் வயது 26 வயதில் நான் உழைத்த பணத்தெல்லாம், இப்போல்லாம் பசங்கள்லாம் பணத்தெல்லாம் எடுத்து சேஃப்டி பண்ணி வச்சுக்கிறாங்க. அப்போல்லாம் அந்த காலத்தில் கிடையாது. நான் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு நல்லா கிராண்டாக கல்யாணம் பண்ணேன். அந்த தங்கச்சிக்கு எனக்கும் வேறு எந்த ஒரு மனத்தாங்கலும் இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு பிரச்சனைன்னு வரும்போது, ஒரு வீடு சம்மந்தமான பிரச்சனை வரும்போது எதிர் தரப்பில் இருந்துக்கிட்டு எனக்கு கெடுதல் அதிகமாக செய்து விட்டார், அவர் முகத்தில் சாகிற வரைக்கும் முழிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ட்டு இப்படி ஒவ்வொரு பதிவுலாக வந்துட்டே வந்துட்டே தம்பி ஏமாத்திட்டான், அண்ணன் ஏமாத்திட்டான், அக்கா தங்கச்சி ஏமாத்திட்டான், இதே தான் வந்து. இது கன்னிராசிக்கு அது என்னன்னு தெரியல. இந்த எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு 10-15 ஆண்டுகளாக கன்னிராசி நேயர்கள் பல பேர்கள் கஷ்டப்படுவதை 100க்கு 30% ஓஹோன்னு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். உடனே விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, நாங்கள் நல்லா இருக்கோமே நீங்கள் எப்படி சொல்லலாம் அப்படின்ட்டு. அப்போ கெட்டவங்க கெட்டு போனவங்களாம் என்ன சொல்ல வேணும் இல்லையா? கன்னிராசியை பொறுத்த மட்டில் உங்களுக்கு பொதுவாக எல்லா ராசிக்காலுக்கும் ஒரு மோசமான கெட்ட பழக்கம் எதுன்னா குடி பழக்கத்தை விட குடிக்கிற பழக்கம், போதை பழக்கம், வேற எந்த இப்போ மாத்திரை இருக்கிற போதை மாத்திரை, குடி, சிகரெட்டு எல்லாத்தோட மோசமான பழக்கம் எதுன்னா லோன் வாங்குறது தான். ஹவுசிங் லோன், எல்லாத்துக்கும் லோன், கார் வாங்கினால் கார் லோன், பைக் லோன், வாஷிங் மிஷின் லோன், ஃபோனுக்கு லோன் வாங்குறது, இதில் தான் அவங்க சிக்கலை மாட்டுறாங்க. நல்ல வருமானம் வந்துன்ற போது அடுத்தவங்களை போல் நல்லா உயர்வாக வாழணுன்றதை வந்து அவங்க அது நல்ல எண்ணம் தான். நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த பணத்தெல்லாம் சேர்த்து வச்சுட்டு 6 மாதத்துக்கு பிறகு நீங்கள் அந்த அந்த நிலையை வாங்க. அப்போ நீங்கள் கடன் வாங்க தேவையில்லை, வட்டி கட்ட தேவையில்லை. நீங்கள் கடன் வாங்கும் பொழுது உங்களுக்கு வந்து அந்த வருமானம் வந்து கொண்டிருக்கும். கடன் வாங்கின ஒரு 3 மாதத்துல அந்த வருமானம் வேலை திடீர்னு போயிடுச்சா என்ன செய்ய முடியும்? சமயோகித புத்தியை பயன்படுத்த வேண்டும். அதாவது மோசமான கெட்ட பழக்கம் குடியை விட லோன் தான், கடன் தான். கடன் வாங்கு, அதாவது கடன் பட்டான் நெஞ்சம் போல் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன் என்று சொல்வார்கள். இலங்கை வேந்தன் 9 கிரகங்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொண்டு சிம்மாசனத்தில் அமர வேண்டும் என்றால் 9 கிரகங்களை குனிய வச்சு அந்த ஒவ்வொரு கிரகம் மேலே காலை வச்சு ஏறி போய் சிம்மாசனத்தில் உட்கார்ந்து அரசாட்சி செய்த அந்த, அதாவது ஆட்டி படைத்த சிவ, அதாவது ஈஸ்வர பட்டம் பெற்ற அந்த ராவணேஸ்வரன், அவர் கலங்கி அந்த அந்த ராவணேஸ்வரன் கலங்கி நின்ற நேரம் அந்த கடனை போல கொடியதுன்னு சொல்லுவாங்க. அதனால கடன் வாங்காதீங்க கன்னிராசிக்காரங்க. முடிஞ்ச வரைக்கும் தண்ணி சாப்பாடு சாப்பிடுங்க, தப்பு இல்லை. அப்படியே அப்படியே போங்க. எல்லா நேரம் ஒரே மாதிரி இருக்காது. இப்போ நான் இதெல்லாம் பேசுறேன்னா நானும் இதெல்லாம் கடந்து தான் வந்திருக்கேன். அடுத்தவங்க தூக்கி விடுவாங்க நீங்கள் நினைக்காதீங்க, வேண்டாம். சொந்தக்காரங்க தூக்கி விடுவாங்க, நண்பர்கள் தூக்கி விடுவாங்க நினைக்காதீங்க. உங்களுடைய பலவீனத்தை பகிர்ந்து கொள்ளாதீர்கள். அதாவது நேருக்கு நேர் எதிரிகளை நீங்கள் சந்தித்து விடலாம். முதுகில் குத்தும் உடன் கூடவே இருந்து நல்லா பழகிட்டு முதுகுல குத்தக்கூடிய எதிரிகளை நமக்கு தெரியாது. அதனால ரகசியத்தை காத்தால் கன்னிராசி சிறப்பாக வாழ்வார்கள். உங்களுடைய பலவீனத்தை மற்றவர்களிடம் சொல்லாதீங்க. மூன்றாவது நபர்களை குடும்பத்தில் நுழைய விடாதீர்கள். கன்னிராசிக்கு சனி தசை நடந்து கொண்டிருந்தால், சனி தசையில் சூரிய புத்தி நடந்து கொண்டிருந்தால் பிள்ளைகள் மூலம் பிரச்சனைகள் உருவாகும். வராமல் இருக்க ஞாயிறு கிரகம் திருவள்ளூர் மாவட்டத்தில் ஞாயிறு கிராமம் என்று ஞாயிறு கோயில், ஞாயிறு என்றால் சூரியன், சூரியன் கோயில் இருக்குது. அங்கே போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க.
சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். சென்னையில் வட திருநள்ளாறு என்ற கோயிலுக்கு திருநள்ளாறு கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்ய வசதி உள்ளவர்கள் அங்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். சென்னையில் பொறுத்த வரைக்கும் சென்னை வெஸ்ட் மாம்பலம் போத்தீஸ் ஆப்போசிட்டில் வந்து ஒரு துரைசாமி பிரிட்ஜ் இருக்குது. அந்த பாலத்துக்குள்ளே இறங்கி ஏறினவொடனே வெங்கடேசன் தெரு தான் நினைக்கிறேன். அந்த தெருவில் சனீஸ்வர பகவான், ஆஞ்சநேயர் பகவான், அவருடைய அன்னை சாயாதேவி, அன்னை நீலாம்பரி தாயார், அந்த அவரோட மனைவிலாம் இருப்பாங்க. அந்த கோயிலில் மூணு பேர் மூலவர் மாதிரி இருப்பாங்க. அதுக்கு அபிஷேகம் ஒரு நாள் உங்களால் முடிஞ்சால் செய்யுங்க. இல்லை அவரை கையெடுத்து கும்பிட்டாலே போதும். எந்த கடவுளும் நீங்கள் கற்பூர தீபம் ஏற்று, கற்பூர தீபம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இப்படி பார்த்துட்டே இருக்கிறோம். இப்படி இப்படி சைடில் இப்படி எதுவாக போச்சுன்னா நமக்கு தெரியும் என்ன இது, யாரோ போனாங்க கிராஸ் பண்ணாங்கன்றது தெரியும். அது உணர முடியும் நம்மள. அதுபோல் அந்த தீபம் ஏற்றுனா அந்த நான் வந்து உன்னுடைய பாதத்தில் சரணடைஞ்சிக்கிறேன்ற அர்த்தம் தான். இந்த ஒரு ரூபா கற்பூர தீபம் பண்ணலாம். நீங்கள் 1,00,000 ரூபா செலவு பண்ணி அபிஷேகம் பண்ணாலும் 1 ரூபா கற்பூர தீபம் ஏற்றினாலும் ஒரே பலன்தான். மனதார அந்த ஐயனை மனதில் நினைத்து ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்டம் சர்வ சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். இந்த ஷேர் மார்க்கெட்லாம் பார்த்தீங்கன்னா அதில் போய் மாட்டி சிக்கலில் விழுந்துடாதீங்க. தெரிந்த தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான்னு சொல்லுவாங்க. ஒரு தொழில் செய்து கொண்டிருக்கும் போது நல்லா அந்த தொழிலில் வந்த வியாபாரத்தையோ தொழிலையோ நீங்கள் நல்லா டெவலப்மெண்ட் பண்ணிவிட்டு அடுத்த தொழில் 1க்கு 5 தொழில் பண்ணலாம், தப்பு இல்லை. இப்போ நான் கூட பார்த்தீங்கன்னா எனக்கு அஸ்ட்ராலஜி வந்து நான் 35 வருஷமாக பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் வந்து எனக்கு மெயின் பார்த்தீங்கன்னா நான் நகை தொழில், நகை வாங்கிறது விற்கிறது, பழைய நகை பேங்க்லேருந்து எடுக்கிறது விற்கிறது அதை பண்ணுறேன். அஸ்ட்ராலஜி பார்க்குறேன், ஜெம்ஸு விற்கிறேன். இப்படி வந்து எது தொழிலும் நான் கெடுத்துக்கிறது இல்லை. ஒன்றுன்னா ஒன்று கை கொடுத்துனே இருக்கும். எதுக்கும் அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்க முடியாது, எல்லாத்துக்கும் அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்குறேன், அவ்வளோதான். அதனால் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் ஆண்டவன் கதவை திறப்பார். அந்த கதவு மூலமாக நமக்கு நன்மை கிடைக்கும். தன்னம்பிக்கை வேண்டும் முதல். தன்னம்பிக்கை கன்னிராசினியர்களுக்கு நிறைய உண்டு. உங்களை மாதிரி ஒரு பலசாலி நேர்களை யாரும் பார்க்க முடியாது. அதனால் முயற்சிகளை செய்து கொண்டே வாருங்கள். திருமணமாக இன்னும் அதாவது அக்டோபர் மாதம் மேலே திருமணமாகாதவர்கள் திருமண பாக்கியம் உண்டாகும். குரு பகவான் அக்டோபர் 18ஆம் தேதி அதிசார வக்ரமாகிறார்.
அது 11ஆம் இடத்தில் குரு, பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இழந்த செல்வங்கள் மீண்டும் வரும், இழந்த பதவி, இழந்த வேலை திரும்ப கிடைக்கும், அல்லது ப்ரொமோஷன் கிடைக்கும், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், நீங்கள் விரும்புறது நடக்கும். கிட்டத்தட்ட ஒரு செப்டம்பர் மாதம் வரைக்கும், செப்டம்பர் 27 வரைக்கும் இருக்காரு நினைக்கிறேன். அது வரைக்கும் உங்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படக்கூடிய அதிக வாய்ப்பு உண்டு. அதற்குண்டான கடக்காலை இப்போ போடுங்க. அக்டோபர் 18க்கு மேலே அது கோபுரமாக நல்ல பில்டிங்காக வந்து எதிர்ச்சிருந்து உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். கணவன் மனைவி உறவுல பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் அன்பை சமமாக வச்சுக்கணும். இப்போ எப்படி இவங்க வந்து ரொம்ப பிரச்சனையை உருவாக்கிறாங்கன்னா, கோபத்தில் நான் சமம், சண்டை போடுறதுல உனக்கு சரி, உன்னை விட நான் அதிகமாக தர, நான் கம்மி இல்லை, உனக்கு எதிராக நான் என்னென்ன பண்ணுவேனோ அதெல்லாம் நான் சமமாக இருப்பேன், அதில் தான் இருக்காங்க. அது வேண்டாம். இது வந்து நல்லா இருக்க தம்பதிகளுக்கு நான் எதுவும் தப்பு சொல்லலை. சண்டை போட்டு பிரிஞ்சிருக்காங்க பார்த்தீங்களா, 3 மாசத்துல பிரிஞ்சு போகிறது, 30 வருஷம் கல்யாணம் ஆகிட்டு புரிஞ்சிக்காமல் பிரிஞ்சு போகிறது நிறைய பேர் இருக்காங்க. அதனால ஒரு அற்புதமான பொக்கிஷமான வாழ்க்கை திருமண வாழ்க்கை. பணம் மட்டும்தான் வாழ்க்கை இல்லை. கணவன் மனைவி சந்தோஷமாக இருந்து கொண்டு ஒரு அன்பான அழகான பிள்ளைகள் யாருக்கு இருக்கிறதோ, யாருக்கு நல்ல சொந்தங்கள், உண்மையிலேயே பின்னாடி முதுகில் பின் பேசாத சொந்தங்கள், உதவிக்கரம் நீட்ட நல்ல நண்பர்கள். என்னை பொறுத்தவரை எனக்கு நண்பர்கள் மிக மிக பலம். நான் என்னுடைய உறவுக்காரர்கள் மீது அதிகமான பாசம் கொண்டவன். ஆனால் எனக்கு உறவுக்காரங்க மேலே, அதாவது எனக்கு நண்பர்கள் ஏதாவது ஒரு பிரச்சனைனா கிட்ட வந்து அந்த சொல்லுவாங்களே, மலை போலே வரும் சோதனையாவும் பனி போல் நீங்கிவிடும், நம்மை வாழ விடாதவர் வந்து நம் வாசலில் வணங்கிட வைத்து விடும். அதுபோல நண்பர்கள் வந்து நிறைய நண்பர்கள், நல்ல நண்பர்கள் எல்லா வகையிலும் கடவுள் அருளால் டாக்டர்லேருந்து காவல்துறை அதிகாரியிலிருந்து இதெல்லாம் வந்து மற்ற அதாவது அவங்கெல்லாம் வந்து ஒரு அந்த தொழில் ரீதியாக அணுகவில்லை. இந்த ஜோதிடம் அது போன்ற நண்பர்களை எல்லாம் எனக்கு கொடுத்துள்ளது. எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். உங்க வகையில என்ன முயற்சி அதை செய்யுங்க. கன்னிராசிக்காரர் இருக்க வீட்டுக்குள்ளே நிம்மதியாக வச்சுங்க. வீட்டுக்குள்ளே வந்து அம்மா அப்பா குழந்தைங்க மனைவி இவங்க கிட்ட வந்து எந்த தருணத்திலும் ஒரு அதிகார தோரணையில் அல்லது அடக்குமுறையில் அல்லது அவங்களுக்கு வந்து கோபம் எரிச்சல் ஊட்டுற மாதிரி பேசுவதை நிறுத்தி கொண்டு அவர்களை நமக்கு அடிமையாக்க நாம் என்னென்ன வார்த்தைகளை எல்லாம் அவர்களுக்கு அன்பு கலந்து அவங்களுக்கு கொடுக்கிறோமோ உங்க குடும்பம் அழகா இருக்கும். வாழ்க்கை அதுதான். கன்னிராசிக்காரர்களுக்கு ராகு மூலமாக வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்கள் ராகு கிரகத்திற்கும் துர்க்கை அம்மனையும் வழிபடுவது எதிரிகள் விலகுவார்கள். கணவன் மனைவி வாழ்க்கையில் உறவில் சிக்கல்கள் இருந்தால் லக்ஷ்மி நரசிம்மரையும் அர்த்தநாரீஸ்வரர் சிவபெருமான் தன் மனைவிக்கு உலகத்திலேயே முதல் முதல் தன் மனைவிக்கு தன் உடம்பில் தன் அங்கத்தில் பாதி கொடுத்து எனக்கு நீ சமமானவள், நான் உனக்கு சமமானவன் என்ற அந்தஸ்தை கொடுத்தவர் அர்த்தநாரீஸ்வரர். அந்த அர்த்தநாரீஸ்வரர் பெருமாளுக்கு உங்க பெருமானுக்கு சிவபெருமான் அவருக்கு என்ன வில்வ இலை சிவபெருமானுக்கு ரொம்ப பிடிக்கும். அதை வச்சு மல்லிப்பூ வச்சு அர்ச்சனை பண்ணுங்க, நிம்மதி வரும். அடுத்து உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருந்தால் ஆஞ்சநேயர் பகவான், தன்வந்திரி பெருமாள் இந்த இரு கடவுள்களுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். வைத்தீஸ்வரன் கோயில் அல்லது உங்கள் வீட்டு இல்லத்தில் எல்லா இடத்துலையும் இருக்கும் வைத்தீஸ்வரன் கோயில், ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்கும். வைத்தீஸ்வரன் வந்து செவ்வாய்க்குரிய கோயில். அங்கே மருந்து கொடுக்கக்கூடிய கடவுளாக அது ஈஸ்வரன் இருக்கார். திருவான்மியூரில் மருந்தீஸ்வரன், அது மாதிரி ஔஷத ஈஸ்வரர், மருந்து கொடுக்கக்கூடிய கடவுள்கள். இவங்களை வழிபடுறது நோய் தீர்க்கும், உடம்புல நோய் வராமல் தடுக்கும். வேலை கிடைக்க வேணுமா குரு பகவானை கும்பிடுங்க. கல்யாணம் வேணுமா குரு பகவானுக்கு அர்ச்சனை பண்ணுங்க, அபிஷேகம் பண்ணுங்க. கஷ்டம் நீங்கணுமா, என்னென்ன நம்ம உடம்புல நம்ம மனசுல என்னென்ன சக்தி இல்லையோ அத்தனையும் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய கிரகமான சுபகிரகம், மிகப்பெரிய கிரகம் குரு பகவான். குரு பகவானை வழிபடுவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் எல்லா சக்தியும் பெற்று மன வலிமை எவ்வளோ இருக்கீங்களோ உங்கள் குடும்பம் வலிமையாக இருக்கும். குடும்ப வலிமையாக இருந்தால் நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க. ஆரோக்கியமாக இருந்தால் நல்ல வாழ்வு வாழலாம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். கன்னிராசினியர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த வேண்டுதல்கள் நல்ல, அதாவது ஆயுள், ஆரோக்கியம், நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, செல்வம், கடன் நிலை நீங்குவது இதெல்லாம் உண்டாக சிவபெருமானும் மகாவிஷ்ணு பெருமாளும் அன்னை மகாலட்சுமி தாயும் அல்லாஹ் பகவானும் இயேசு பகவானும் எல்லா கடவுள்களும் அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க. நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.